நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
கூர்மாய நமோ நமக. ஓம் கூர்மாய நமோ நமக. கூர்ம அவதாராய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. கூர்மமூர்த்தியே நமோ நமக. கூர்ம அவதாரமே நமோ நமக. அவதார சூட்சமமே நமோ நமக. உன்னத உயர் சூட்சம அவதாரமே நமோ நமக. ஓம் கூர்மாய கூர்மாய நமோ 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 நமக.
தலையாய அவதாரங்கள் தசநிலை கொண்டு அத்தசநிலைக்குள் ஓர் அவதார சித்தனாய் வந்துதித்த அற்புதமான பிரபஞ்ச மகாசபையினுடைய சித்தன் தாங்கும் அவதாரத்தில் ஓர் அவதாரம் எம் ஆயுதந்தனை எம் திருவாயாய் கொண்ட ஆயுதந்தனை நிகழ்வு நிலையில் நிகழ்த்தி ஆதிசிவ சூட்சம நூலினை ஆயுதத்தின் மூலமாக பகிர வைக்கும் அற்புதமான ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. கூர்மமூர்த்தியே நமோ நமக. நமோ நமக. கூர்ம அவதாராய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய. ஓம் கூர்மாய நமோ நமக. கூர்மமூர்த்தியே நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. கூர்மாய நமோ நமக. கூர்ம அவதாராய நமோ நமக. அவதார சூட்சமமே மகா சூட்சமமே உன்னத உயர் சூட்சமமே நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய. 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 ஓம் நமோ.